ரெண்டாயிரத்தி பதினெட்டு தமிழ்நாட்டில் நீங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து தமிழ்நாடு முப்பத்தொன்று முப்பத்தொம்போது புள்ளி ஐந்து ஆறு, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல நாற்பத்தெட்டு புள்ளி ஐந்து ஜீரோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐம்பத்தி ஏழு புள்ளி நாலு நாலு. நீட் தேர்தலில் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து தமிழகத்துல மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பத்தாறாயிரத்தி முன்னூத்தி முப்பது பேர் தமிழ் வழியில் நீட் தேர்வை எழுதியுள்ளனர். தமிழ் வழியில் எழுதியுள்ளாங்கன்னா it all people of the government schools. C B S E ஸ்கூல்ல இருக்கிறவங்க மட்டும் எழுதல, தமிழ் பயின்று தமிழ் பயின்று கொண்டிருக்கின்ற மாணவர்கள் எழுதுறாங்க. அப்ப த்ரூ அவுட் the country இப்போ பெரிய அளவுல வந்து நீட்டை வந்து ஆதரிச்சு தான் போயிட்டு இருக்காங்க. ஒரு திறமையை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ போலீஸுக்கு வந்து ஆள் எடுக்கிறாங்க. உங்களுக்குலாம் எந்த ஒரு தேர்வும் கிடையாது, நீங்க எல்லாம் போலீஸ் வேலைக்கு சேர்த்துடலாம் அப்படின்னு சொல்ல முடியுமா? தேர்வு ஒன்று இல்லாமல் எப்படி ஒரு தகுதியை வந்து நிர்ணயிப்பது? ஸோ தகுதியை நிர்ணயிப்பதுக்கு ஒரு தேவை, நீட்டு தேவைதான். நீட்டு தேவையில்லை எதை வச்சு சொல்றீங்க? It is increasing every year, it is increasing. ஒவ்வொரு வருடமும் வந்து எழுதுபவர் அதிகமாகிறாங்க. நூறு சதவீதம் தமிழகத்துல இருந்து பார்த்தீங்கன்னா தமிழக மாணவர் பிற மாநில மாணவர்கள் போட்டியாக இந்த ஆண்டு அதிக தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். முன்னிலையில் இருக்காங்க போடுறாங்க. அப்புறம் எப்படி நீட் வேணான்றீங்க? படிச்சு பார்க்கணும், இதெல்லாம் படிச்சு பார்க்கணும். ரிட்டன் டேக்கன் எவ்ரி திங் படிச்சு பார்த்துட்டு பேசுறோம். மும்மொழி கொள்கைன்றீங்க, மும்மொழி கொள்கை வேண்டான்றீங்க. ஆனா உங்க குடும்பத்துல எல்லாரும் ஹிந்தி படிச்சுக்கிறாங்க. நீங்க வந்து கேரளா போனாலும் சரி, கர்நாடகா போனாலும் சரி, ஆந்திரா போனாலும் சரி, ஹிந்தியில பேசினா எல்லாருக்கும் புரியுது. அப்ப ஹிந்தியை படிக்க கூடாதுன்னு எப்படி சொல்லலாம்? அதே கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்கும்போது தமிழ் கற்றுக்கூடாது, சிபிஎஸ்சிக்கு மட்டும் ஏன் வந்து ஆங்கிலம் இது ஹிந்தி கற்றுக்கலான்றீங்க? அவங்களுக்கு மட்டும் சாய்ஸ் ஏன் கொடுக்குறீங்க? Why government schools are not given a choice to learn Hindi? அவர் கொடுத்து பாருங்க படிக்கிறாங்களா இல்லையான்னு. ஸோ மும்மொழி கொள்கை வரவேற்கத்தக்க ஒன்று. It is a highly spoken language in the country இல்லையா? நேஷனல் லாங்குவேஜ் இல்லைதான், ஆனால் அதிகமாக பேசுவது ஹிந்தி மொழி. நம்ம ஆங்கிலம் வந்து முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலே ஆங்கிலேய நாட்டு ஆண்டனால அந்த மொழியை நம்ம கற்றுக்கிட்டோம். ஒரு காமன் லாங்குவேஜ் போது ஹிந்தி, அது கற்றுக்கல என்ன தப்பு? சிபிஎஸ்சியில் வச்சிருப்பீங்க, அங்கே வைக்க மாட்டீங்களா? பல பள்ளி மாணவர்களை வந்து பேட்டி நான் பார்த்தேன், எங்களுக்கு ஹிந்தி கற்றுக் கொடுக்குற வாய்ப்பை தாங்கன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதை நீங்கள் உணர்ந்து பார்க்கணும். கவர்னர் வேண்டான்னு சொல்றாரு. அம்பேத்கருடைய படத்தை மிகப்பெரிய ஒரு கட்டோடு வச்சிருக்காரு vijay. அப்போ அம்பேத்கர் இயற்றிய அந்த கான்ஸ்டியூஷன் டெலிபரேட்டட் பை அம்பேத்கர் சேர்மன், அவர் சொல்றதுல தான் கவர்னருடைய இது இருக்குன்றாங்க. அப்போ நாளைக்கே நீங்கள் முதலமைச்சர் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஸ்வேரிங் இன் செரமனி யார் நடத்துவா? கவர்னர் நடத்தக்கூடாதா? அப்படி கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டு வருவீங்களா? ஸோ என்ன சொல்றான்னு புரிஞ்சுக்கிட்டு பேசணும். ஸோ இதெல்லாம் எனக்கு ஒப்புதல் கிடையாது. ஆனால் அவர் அரசியல் பயணத்துக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
நல்லிணக்கம், பெண் கல்வி, பெண்கள் முன்னேற்றம், பகுத்தறிவு சிந்தனை மனப்பான்மை, மாநில தன்னாட்சி, இருமொழி ஆட்சி கொள்கை, இயற்கை வள பாதுகாப்பு, காலநிலை மாற்றத்திற்கேற்ற வளர்ச்சி. என் கூட பிறந்த என் தங்கச்சி வித்யா இறந்தப்போ எனக்குள்ள ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்துச்சு. அதுல கொஞ்சம் கூட குறையாத பாதிப்பையும் வேதனையும் ஏற்படுத்தினதுதான் தங்கச்சி அனிதாவோட மரணம்.
அதுலயும் தகுதி இருந்தும் தடையா இருக்கே இந்த நீட்டு. அப்ப ஒரு முடிவு பண்ணங்க, வாய் நிறைய vijay அண்ணா vijay அண்ணான்னு நம்மள மனசார கூப்பிடுற இந்த பெண் பிள்ளைங்களோட கல்வி வாழ்க்கைன்னு எல்லாத்துலயும் ஒரு நிரந்தர பாதுகாப்பு ஏற்படுத்தணும்.